Mahanadhi சீரியல்ல இன்னைய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப காவேரிய போயிட்டு குடத்துல தண்ணி எடுத்துக்கிட்டு வர சொல்றாங்க. நம்ம காவேரியும் தண்ணி எடுக்கிறதுக்காக வராங்க. பைப்ல தான் பிடிக்கணும் மாட்டுக்கு. ஆனா nivin வந்து காவேரி வேலை செய்யறது வந்து பாத்தீங்கன்னா பார்த்துட்டு ரொம்பவுமே கவலைப்படுறாரு. நீ ஏன் காவேரி இதெல்லாம் பண்ற, நான் தண்ணி தூக்குறேன் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு. வீட்டுல எல்லா உண்மையும் சொல்லிட வேண்டியதுதானே, நீயும் கன்சீவா இருக்கிற விஷயத்த ஏன் மறைச்சுக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி வந்து nivin காவேரி கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் பேசுறத நம்ம குட்ட குழப்பி யமுனா தள்ளி நின்னு பாத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அவங்க என்ன பேசுறாங்க அப்படிங்கிறது யமுனாவுக்கு தெரியாது. ஆனா இவங்க ரெண்டு பேரும் ஏதோ பேசிக்கிறாங்க அப்படின்னு பார்த்துட்டு பயங்கரமா சந்தேகப்பட ஆரம்பிக்கிறாங்க. இது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கிறப்ப இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம விஜய் வெண்ணிலாவோட ரிலேட்டிவ்ஸை தேடி வந்திருக்கிறாரு இல்லையா. தாத்தாவுக்கு போன் பண்ணி இங்க தேடி பார்த்தேன், அவங்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப தூரத்து சொந்தம் அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்ல யாருக்குமே தெரியாது அப்படின்னு வேறையா சொல்றாங்க. அதான் வெண்ணிலாவோட அம்மா சைடு போய் தேடலாம்னு இருக்கேன், அவங்க அம்மா ஊருக்கு போயிட்டு அப்படிங்கிற மாதிரி விஜய் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துல நம்ம மாமியும் விஜய்க்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி உன் ரூம்ல ஃபேனு லைட்லாம் ஓடிக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே அங்க விண்டோ பக்கத்துல தான் சாவி இருக்கு, நீங்களே ஓப்பன் பண்ணி ஆஃப் பண்ணிடுங்க மாமி, நான் வந்து சாவி வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்து வீட்டுல எல்லாம் நல்லா இருக்காங்களா அப்படின்னு விஜய் கேட்க உடனே வந்து பக்கத்து வீட்டுல ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க, அந்த வீட்டுக்கு ஒரு குட்டி குழந்தை வரப்போகுது அப்படின்னு சொல்லிடுறாங்க. சொன்ன உடனே மாமி போனை கட் பண்ணிடுறாங்க. நம்ம விஜய் காவேரி தான் கன்சீவா இருக்கா அப்படின்னு கரெக்டா கண்டுபிடிச்சிடுறாரு. ஏன்னா காவேரி இதுக்கு முன்னாடி விஜய் கிட்ட ஒரு உண்மை சொல்லணும், ஒண்ணு பேசணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க இல்லையா, அதை வச்சு ஐடென்டிஃபை பண்ணி நம்ம விஜய் துள்ளி குதிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. இந்த பக்கம் நம்ம காவேரிக்கு வந்து பாத்தீங்கன்னா விஜய் நினப்பாவே இருக்கு. விஜய் ப பக்கத்துல இருக்கிற மாதிரியே இருக்கு. ஏன்னா கங்காவும் குமரனும் இங்க வந்து பாத்தீங்கன்னா ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதை பார்த்துட்டு நம்ம காவேரிக்கு ரொம்பவுமே ஃபீல் ஆகுது. நம்மளும் நம்ம வீட்டுக்காரர் கூட இப்படி இருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு கற்பனைலாம் பண்ணி பார்க்கறாங்க. ஸோ இந்த பக்கம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம குட்டை குழப்பி யமுனா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ nivin கிட்ட வம்பிழுக்க ஆரம்பிக்கிறாங்க. நீங்க என்ன உங்களுக்கு என்ன சாப்பாடு வேணும் அப்படின்னு கேட்க, சப்பாத்தி போடுறேன் வந்து எனக்கு சப்பாத்தி வச்சு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, nivin எனக்கு வேலை இருக்குன்னு சொல்ல, நீங்க காவேரிக்கு நான் மட்டும் ஓடி ஓடி ஹெல்ப் பண்றீங்க, எனக்கு பண்ண மாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.